ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னங்க itk வாலண்டியர்ஸ்க்கு வந்து ஒரு புது சோதனையாக இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இந்த news நம்மளுக்கு நம்மளுக்கு இருக்குது. நம்ம itk வாலண்டியர்ஸ் வந்து school இல் ஒர்க் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுற்றறிக்கை எல்லா தலைமை ஆசிரியர்களுக்கும் அனுப்பியிருக்காங்க. அதோட வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறது, எப்படி நம்ம வந்து நம்மளுடைய பணியை தக்க வச்சு கொள்வது, அதாவது நம்ம எப்படி school இல் ஒர்க் பண்ணுறது, என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். எஸ்எம்சி உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து itk வாலண்டியர்ஸ் இவங்க வந்து school இல் கிளாஸ் எடுக்கலாம் அப்படின்னு அவங்க எல்லாருமே சேர்ந்து கையெழு கையெழுத்து இட்டு அதை வந்து DO ஆஃபீஸ்க்கு அனுப்பி அவங்க ஓகே சொன்னால் மட்டும்தான் அந்த itk வாலண்டியர்ஸ் வந்து school இல் ஒர்க் பண்ண முடியுமா. ஏன் இந்த மாதிரி ரூல்ஸ் இப்போ போட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விசிட் நிறைய இடத்துல விசிட் போகிறதால அவங்க நிறைய பேர் வந்து itk வாலண்டியர்ஸ் தான் school இல் ஒர்க் பண்ணுறாங்க, இவங்க வந்து நிரந்தரமான ஒரு பணியை கேட்க போகிறாங்க அப்படின்றதுக்காக தான். தமிழ்நாடு அரசுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கக்கூடாதுன்ற காரணத்தால் தான் itk வாலண்டியர்ஸ் வந்து school க்கு வரக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. itk வாலண்டியர்ஸ் நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா உங்களுடைய கருத்து என்னன்னு கண்டிப்பாக தெரிவிங்க. Thank you friends, thank you for வாட்சிங். மேற்கொண்டு என்ன information வந்து நான் உங்களுக்கு வீடியோ மேக் பண்ணி போடுறேன். Thank you, thank you for வாட்சிங்.